இந்த வீடு வந்து விலைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். மொத்தம் அஞ்சு சென்டில் இருக்குது. பேக் சைடு வந்து ரெண்டு சென்டு ஃப்ரீயாக இருக்குது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. வீடு கட்டி முப்பது வருஷம் ஆகுது. பில்டிங்கோட வேலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை கோடி. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். கோயம்புத்தூருக்கு மெயின்லேயே இருக்குது இந்த வீடு. பக்கத்துலேயே ஏர்போர்ட்டு, மார்க்கெட், ஸ்கூல் எல்லாமே பக்கத்துலேயே வந்துடும். ஆயிரத்தி ஐநூறு சதுரடியில் இருக்குது. வேறு ஏதாவது தகவல் வேணும்னா கால் பண்ணுங்கள்.